Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஆமீன். சில காரியத்தை யோசிக்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எவ்வளவோ காரியத்தை யோசித்து யோசித்து அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படின்லாம் பிளான் பண்ணுறீங்க, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அதனால் கலங்கி போயிருக்கீங்களா? நான் எவ்வளவு தான் யோசித்து யோசித்து பண்ணாலும் அந்த காரியம் நடக்கவே மாட்டேங்குதுன்னு கவலையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்கள் யோசிக்கிற காரியம் உறுதிப்படும், வாய்க்கும். எப்போ தெரியுமா? உங்கள் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது. அப்போ தான் நீங்கள் செய்கிற காரியம் நிறைவேறும். நான் என்ன வேணால் செய்வேன், எப்படி வேணால் செய்வேன், ஆனால் ஆண்டவர் என்னோட விருப்பத்தை நிறைவேற்றணும்னு நினச்சா ஒன்றும் நடக்காது. நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் செய்கிற காரியங்களை உமக்கு ஒப்பு கொடுக்குறேன், நான் உமக்கு பிரியமானதை செய்யணும்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களோட குடும்ப வாழ்க்கை, பிஸ்னஸ் காரியம், வேலை காரியம், ஊழிய காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த நாளில் நான் செய்ய போகிற காரியத்தை உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன், உமக்கு பிரியமானபடி நான் காரியங்களை செய்யணும்னு ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஜெபிக்கிற அந்த காரியத்தை தேவன் உறுதிப்படுத்தி உங்களை அழகாக நடத்துவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நான் என்னோட இஷ்டப்படி செய்ய மாட்டேன், நான் விரும்புகிற மாதிரி நடக்க மாட்டேன், என்னுடைய செய்கைகளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என்னை நடத்துகிறபடி தான் நான் செய்வேன்னு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்களேன். நீங்கள் நினைக்கிற காரியம் உறுதிப்படும், அது சக்ஸஸ் ஆவதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் தோல்வியே பார்த்து பார்த்து சோர்ந்து போயிட்டீங்களா? இன்றைக்கி உங்கள் செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.